புதிய தலைமுறை அறக்கட்டளையின் வள்ளியம்மை அம்மாள் கிராமப்புற மருத்துவ உதவி திட்டம்.
ஃபவுண்டர்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா, திரு சத்யநாராயண் சார் அவர்கள் வந்து ரொம்ப ஒரு கைண்ட் ஹார்ட்டட் பர்சன். யாராவது ஒருத்தங்க ஒரு கஷ்டம் ஒரு உதவின்னு வந்துட்டாங்கன்னா அது உடனே அதில் இமீடியட்டாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அடிக்கடி எங்கள்கிட்ட சொல்கிறது இதுதான், கஷ்டம்னு இருக்கிறவங்களுக்கு நம்ம டெஃபினட்டாக உதவி செய்யணும், நம்ம செய்கிற நல்லது கரெக்டான பர்சனுக்கும் போய் சேரணுங்கிறது. So we as a team are here to make his vision reality.
இந்த திட்டத்தை நாங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் துவக்கினோம். துவக்கிய சில மாதங்களிலேயே நாம் எதிர்கொண்டது உலகளாவிய பிரச்சனையான கொரோனா தொற்று. இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு ஆண்டுகளிலும் இந்த கொரோனா தொற்றை எதிர்த்து நம்முடைய புதிய தலைமுறை அறக்கட்டளை எஸ்ஆர்எம் மருத்துவமனையோடு இணைந்து பல்வேறு மருத்துவம் சார்ந்த பணிகளை செய்தது. குறிப்பாக அனைவருக்கும் முகக்கவசம் கொடுத்தது, கபசுர குடிநீர் என்கின்ற மூலிகை நீரை கொடுத்தது, கொரோனா பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பல்வேறு கிராமங்களில் நாம் செய்தது போன்ற பல மருத்துவ விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை செய்து வந்தோம்.
இத்திட்டத்தின் மூலம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மருத்துவ சிகிச்சை முகாம்கள், ஆம்புலன்ஸ், நடமாடும் மருத்துவமனை, மருத்துவ விழிப்புணர்வு முகாம்கள், வள்ளி மருத்துவ கட்டண சலுகை அட்டைகள், இரத்த தான முகாம்கள், செய்தி மடல்கள், ஆரோக்கிய தூதர்கள் என பல வடிவங்களில் சேவைகள் ஆற்றப்படுகின்றன. இத்திட்டத்தில் புதிய தலைமுறை அறக்கட்டளையுடன் எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இணைந்து செயல்படுகிறது. மேலும் ஆம்ஃபினால், குயிக் ஹீல் போன்ற பெரு நிறுவனங்களும் இணைந்து செயல்படுகின்றன. இச்சேவைகளை ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம். மருத்துவ சிகிச்சை முகாம்கள். புதிய தலைமுறை அறக்கட்டளையும் எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சமூக மருத்துவத்துறையும் இணைந்து வறிய நிலையில் உள்ள மக்கள் வாழும் பகுதிகளில் தொடர்ந்து இலவச மருத்துவ முகாம்களை நடத்துகின்றன. பல்வேறு பிரிவு மருத்துவர்கள் இம்முகாம்களில் பங்கு பெறுகின்றனர். தேவையானோருக்கு போக்குவரத்து வசதி, உணவு, மருந்துகள் ஆகியன இலவசமாக வழங்கப்படுகின்றன. மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற வேண்டியவர்களுக்கு படுக்கை வசதியும் கட்டணமில்லாமல் வழங்கப்படுகிறது. சிகிச்சை பெற்றவர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவது கூடுதல் சிறப்பு.
Every single patient will be given equal care. ஏன்னா இது ஒருத்த ஒரு மனித உயிர் சம்மந்தப்பட்டது. ஸோ எல்லா மருத்துவ சேவைகளும் will be done equally for everyone.
ரெண்டாயிரத்து பத்திலிருந்து புதிய தலைமுறை ஃபவுண்டேஷனும் எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் சேர்ந்து பல கிராமப்புறங்களில் ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்துவது இல்லாமல் அந்த கிராமத்தில் மரங்கள் நடுவது, ஸ்கூலுக்கு வந்து டேபிள் சேர் கொடுப்பது, கம்ப்யூட்டர் கொடுப்பது, பல சமூக சேவைகளை பண்ணிட்டு கொண்டிருக்கிறோம்.
எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரியின் ஒரு துறையாகிய சமூக மருத்துவ துறையின் சார்பாக அருகிலுள்ள கிராமங்களில் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமை அன்று மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு முகாம்களையும் நாங்கள் வெகுவாக திட்டமிட்டு நடத்தி வருகின்றோம். முகாம் நடப்பதற்கு முன்பாக அங்கு சென்று எங்கு நடத்துவது, எப்படி நடத்துவது, அங்குள்ள ஊர் தலைவர்கள் யார், அரசியல் தலைவர்கள் யார், அனைவரையும் கலந்தாலோசித்து ஒரு திட்டமிடலுடன் முகாமை நடத்துகின்றோம். முகாம் அன்று இங்கு காலையில் எங்களுடைய மருத்துவர் அவர்கள் தாங்கள் வருகையை பதிவு செய்துவிட்டு எங்களுடைய முதல்வரின் அனுமதியோடு தனியாக ஒரு பேருந்தில் அந்த இடத்திற்கு சென்று முகாம்களை ஆரம்பிப்பார்கள். சுமாராக ஒரு ஒன்பது ஒன்பதரை அளவில் முகாம் ஒரு ரெண்டு மணி அளவில் வரையும் நடக்கும். சுற்றுப்புறத்தில் உள்ள கிராம மக்கள் அனைவரும் இந்த முகாம்களை உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள். வருபவர்கள் பெயர் பதிவு செய்யப்படும். பின்பு அவர்களுடைய அலைபேசி முகவரி பதிவு செய்யப்படும். உதாரணமாக எங்களுடைய முகாமில் தோல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மருத்துவம், மகளிர் மருத்துவம் போன்ற பல விதமான மருத்துவர்கள் உள்ளனர். அவர்களுக்கு எந்த சேவை சிகிச்சையோ அதற்கு ஏற்ற மாதிரி மருத்துவர்களை அணுகுவார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய சிறிய சோதனைகளை அங்கே நாங்கள் செய்து விடுவோம். மேற்படி அதிகமான சோதனைகள் வேண்டுமென்றால் நாங்கள் ஒரு மஞ்சள் அட்டையை ஒரு கொடுப்போம். அவர்கள் அதை மஞ்சள் அட்டையை எடுத்துவிட்டு எங்களுடைய மருத்துவமனைக்கு வந்தால் அவர்கள் அந்த கீவரிசையில் நிற்க வேண்டாம். நேரடியாகவே அந்த சிறப்பு சிகிச்சைக்கு சென்று உடனடியாக வைத்தியம் செய்து கொள்ளலாம். பிறகு சிறிய நோய்களுக்கு அங்கேயே எங்களுடைய மருத்துவர்கள் மருந்துகளையோ இல்லாட்டி சிரப்ஸ் இல்லாட்டி லோஷன்ஸோ கொடுத்துருவாங்க. அது எல்லாமே ஃப்ரீ. அங்கே கம்ப்ளீட்டாக எதையுமே சார்ஜ் பண்ணுறதில்ல. இதெல்லாம் ரொம்ப மக்கள் இதனால ரொம்ப பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் கேம்ப் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் எவ்வளோ கேஸ் ரெஃபர் பண்ணோமோ, மருத்துவமனையில் அனுமதி வேண்டுமோ அவர்கள் வந்தார்களா, அவர்கள் வரவில்லை என்றால் என்ன காரணம் என்பென்று எங்களுடைய சோஷியல் ஒர்க்கர்ஸ் போய் விசாரிப்பாங்க. அவங்களை நாங்கள் தொடர் கண்காணிப்பில் கொண்டு வந்து எங்களுடைய மருத்துவமனைக்கு அழைத்து வந்து சிகிச்சை அளிப்போம். ஆக மூன்று பகுதிகளாக முகாமுக்கு முன், முகாம் அன்று, முகாம் முடிந்த பின் என்பதை நாங்கள் திட்டமிட்டு ஒரு சிஸ்டமேட்டிக்காக வெல் பிளான்டா புதிய தலைமுறையினுடைய வள்ளியம்மை அறக்கட்டளையுடன் இணைந்து நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இது எங்கள் பல வருடங்களாக நடத்துவதனால் எங்களுக்கு இதில் சிறப்பு அனுபவம் உண்டு. ஆகையால் தங்கள் ஊரில் நீங்கள் இது போன்ற ஒரு மருத்துவ முகாம் நடத்த வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் விருப்பத்துடன் எங்களுடைய முதல்வருக்கு அணுகினால் எழுதினாலோ அவருடைய அனுமதியுடன் நாங்கள் அந்த முகாமை உங்கள் ஊரில் நடத்த மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம்.
உங்கள் பகுதியில் முகாம் நடத்தப்பட வேண்டுமென்றால் விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி: புதிய தலைமுறை அறக்கட்டளை, இருபத்தி நான்கு ஜி என் செட்டி சாலை, தியாகராய நகர், சென்னை ஆறு லட்சத்து பதினேழு.
ஆம்புலன்ஸ் புதிய தலைமுறை அறக்கட்டளையும் ஆம்ஃபினால் நிறுவனமும் இணைந்து இந்த ஆம்புலன்ஸ் சேவையை அளிக்கிறது.
நம்ம எஸ்ஆர்எம்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்து ஆம்புலன்ஸ் இருக்கு. ப்ளஸ் வந்து இருபத்தி ஒம்பது டிரைவர்ஸ், ப்ளஸ் வந்து முப்பது பேராமெடிக் ஸ்டாஃப் இருக்காங்க. ஸோ இந்த ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆம்பினால் ப்ளஸ் புதிய தலைமுறை ரெண்டு பேரும் சேர்ந்து எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து மறைமலை நகர் பாயிண்ட்ல தான் நிற்குது. தொழில் நிறுவனங்களில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாலோ இல்லை ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட், அதாவது ரோட்டில் ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்தாலோ ட்ரெயின் ஆக்சிடென்ட் எது நடந்தாலும் உடனே இம்மீடியட்டாக நம்ம ஆம்புலன்ஸ் போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணி நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்துடுறாங்க. நியர்பை இருக்கிறனால நிறைய லைஃப் சேவ் வருது, நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. இது அவ்வளோத்தையுமே நம்ம லைஃப் சேவ் பண்ணி நல்லா இம்ப்ரூவ் ஆகி வெளில போகிறாங்க. ஸோ இதனால இதே மாதிரி இன்னும் தொழில் நிறுவனங்கள்லாம் நம்மளோட சேர்ந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாங்க, இன்னும் பயனுள்ளதாக இருக்கும், நிறைய லைஃப் சேவ் பண்ணலாம்.
நடமாடும் மருத்துவமனை புதிய தலைமுறை அறக்கட்டளையும் குயிக் ஹீல் நிறுவனமும் இணைந்து இந்த நடமாடும் மருத்துவமனை சேவையை அளிக்கிறது.
இது புதிய தலைமுறையோட அறக்கட்டளையோட வண்டி இது. இது வந்துட்டு ஊர் ஊராக வந்துட்டு நாங்கள் வந்து மக்கள்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக முடியாத இருக்கிறாங்க. அவங்களுக்காக நாங்களே ஊர் ஊராக வந்துட்டு நாங்களே வந்து மருந்து மாத்திரைலாம் ஃப்ரீயாக தந்துன்னு இருக்கிறோம். முன்ன வந்ததை விட இப்போ கூட்டம் நிறைய வருது. எல்லாம் வயசானவங்களா இருக்கிறாங்க. எங்களும் வீட்டை விட்டு போக முடியாதனால ஊர் உள்ளே போகிறதுனால தம்பி எப்போ வருவீங்க, நம்பர் கொடுத்துட்டு போங்க அப்படின்றாங்க. நாங்கள் சொல்லிட்டு போயின்னு வந்துன்னு இருக்கிறோம்.
எஸ்ஆர்எம், ஆம்ஃபினால் மற்றும் குயிக் ஹீல் நிறுவனங்களைப் போல நீங்களும் புதிய தலைமுறை அறக்கட்டளையோடு இணைந்து சேவையாற்றலாம். மருத்துவ விழிப்புணர்வு முகாம்கள் வருமுன் காப்பது என்ற அடிப்படையில் மக்களுக்கு மருத்துவ விழிப்புணர்வூட்டும் முகாம்கள் சீரான இடைவெளிகளில் நடத்தப்படுகின்றன. இதன் ஒரு பகுதியாக நிபுணர்களை கொண்டு கருத்தரங்குகளும் நடத்தப்படுகின்றன.
புதிய தலைமுறை அறக்கட்டளை வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விழிப்புணர்வு முகாம் நடத்திட்டு இருக்கோம். நோய்கள் வருவ வருவதற்கு முன்னாடி நம்ம எப்படி கா அதை பார்க்குறோம், அதை எப்படி தடுக்கலாம், அதை எப்படி நம்ம வந்து ம மக்களிடையே கொண்டு போகலாங்கிற மாதிரி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் நம்ம நிறைய விழிப்புணர்வு முகாம் செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல் இந்த மக்களுக்கு முதல்ல நமக்கு என்ன நோய் வந்திருக்குங்கிறது முதல்ல தெரியல, தெரிஞ்சும் சில பேர் தெரியாம இருக்கிறாங்க. அதனால அந்த விஷயத்தை நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் நம்ம இந்த பொத்தேரியில இருந்து இருந்துட்டு இருக்கு, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விழிப்புணர்வுக்காக நம்ம எஸ்ஆர்எம் படிக்கிற மாணவர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் இவங்களெல்லாம் நம்ம திரட்டி ஒரு பேரணி நடத்திருக்கோம். விழிப்புணர்வு பேரணி கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒன்று நடக்கும் மாதிரி இந்த மூணு வருஷத்துக்கு மூணு நடத்திருக்கோம். பொதுவாகவே நம்மளோட பாடி செக்கப் நம்ம பண்ணோம்னாலே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிடும்.
அதுல வந்து நமக்கு என்ன டிசீஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சில பேர் என்னன்னு தெரியாம தலை வலிக்குதுன்னு பேசாம வீட்டுல படுத்திருப்பாங்க, உடம்பு வலிக்குதுன்னு பேசாம இருந்திருப்பாங்க. பட்னா அது பெரிய மேஜரான ஒரு பெரிய டிசீஸா இருந்திருக்கும். அது அவங்களுக்கு தெரியாத நம்ம அந்த ஒரு விழிப்புணர்வு தான் நம்ம பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், வள்ளி அம்பாசிடர் இவங்களாம் மூலியமா புதிய தலைமுறை அறக்கட்டளை செஞ்சுட்டு வருது.
வள்ளி மருத்துவ கட்டண சலுகை அட்டைகள். இந்த அட்டைகளை பயன்படுத்துவதன் மூலம் பயனாளர்கள் எஸ் ஆர் எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் உயர்தரமான சிகிச்சையை இருபது விழுக்காடு கட்டண சலுகையுடன் பெற்றுக்கொள்கின்றனர்.
எங்கள் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்குது, நிறைய காஸ்ட்லியாக இருக்குன்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் இது இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவம் இலவச மருத்துவமே கிடைக்கும். மருந்து மருந்து மாத்திரை தான் பாதி நேரம் செலவு மட்டுமே இருக்கும். நிறைய மருத்துவங்கள் உங்களுக்கு இலவசமாக கிடைக்கிறத பொதுமக்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இந்த கார்டோடைய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இது வச்சிருக்கவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் சிறப்பு சேவைகள் வந்து இலவச மருத்துவ சேவையும் கிடைக்கும். அதை தவிர ச- சில குறிப்பான கட்டண சேவைகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். நீங்கள் இங்கே இந்த வலைக்காட்சி மூலமாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும்.
Already S R M medical medical college ஹாஸ்பிட்டலில் வந்து சப்சிடைஸ்டாக தான் treatment கொடுக்குறோம். இன்பேஷண்ட் ஒருத்தர் அட்மிட் ஆனால் எல்லாமே ஃப்ரீ தான், எக்ஸப்ட் ஒரு சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ அது போகும்போது அதுவும் சப்சிடைஸ் ரேட்டில் தான் பண்ணுறோம். வெளியே வந்து ஒரு லட்ச ரூபாய் செலவாகுன்னா இங்கே வந்து அந்த பத்தாயிரத்துலேயே முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த மாத்திரை மருந்து அதுக்காக தான் இது. ஸோ அதுலேயும் வார செலவில் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க இந்த கார்டு வாங்கினாக்கா. என்னோட ரெக்வஸ்ட் என்னன்னா, இந்த கிராமப்புறம் நாங்கள் வரும்போது காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், சென்னை, திருவண்ணாமலை, விழுப்புரம் நாங்கள் மெடிக்கல் கேம்ப் வரும்போது இந்த கார்டு, இந்த ஹெல்த் கார்டை நீங்கள் வாங்கி பயனுற வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். எனக்கு வந்து ஒரு வருஷமா வந்து சளி, இருமல் அதிகமா இருந்துகிட்டே இருந்தது. எல்லா இடத்துலயும் நானும் காமிச்சு பார்த்துட்டேன். பக்கத்து வீட்ல சொன்னாங்க, "நீங்க எஸ்ஆர்எம்ல போய் காமிங்க. உங்களுக்கு நல்லா சரியாகும்." அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவங்களே வந்து வள்ளி கார்டுன்னு ஒரு கார்டு வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி ரெடி பண்ணி குடுத்தாங்க. இந்த கார்ட எடுத்துட்டு போய் நான் காமிச்சேன் அவங்க கிட்ட. காமிக்கிறச்ச எனக்கு வந்து ஒரு மூணு நாள் வந்து என்ன ஹாஸ்பிட்டல்ல treatment பண்ணாங்க. பண்ணதுல வந்து எனக்கு கியூர் ஆயிடுச்சு. அப்ப வந்து எனக்கு பில் வந்து த்ரீ தௌசண்ட் வந்தது. ஓகே, நான் த்ரீ தௌசண்ட் பே பண்ணிட்டேன். பண்ணா வந்து அதுல பார்த்தா சிக்ஸ் ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு. என்னன்னு பார்த்தா இந்த வள்ளி கார்டு எடுத்ததுனால எனக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. இதன் மூலமா நீங்க வந்து இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாரும் பெனிஃபிட் அடையலாம்.
ஒத்தை தலைவலி எனக்கு தாங்கவே முடியல. நீங்கள் வந்து பெட்டில் சேருங்கம்மான்னு சொன்னாங்க. நான் நாலு நாள் பெட்டில் சேர்ந்துருந்தேன். treatment கொடுத்தாங்க. கொடுத்ததும் எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பில் வந்து நாலாயிரரூபா போட்டிருந்தாங்க. அதில் வள்ளி கார்டை நான் காட்டினேன். எண்ணூறுரூபா தள்ளுபடி பண்ணிவிட்டு மூவாயிரத்தி இரநூறுவா கட்ட சொன்னாங்க. அதை நான் கட்டினேன்.
சில விஷயங்களை you can't quantify. ஒருத்தங்க தான் வந்து இங்கே வந்து சரியாக போயிடுத்துன்னு வந்து சொல்கிறச்சு அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷமோ ஒரு திருப்தியோ அதுக்கு ஒரு அளவு கிடையாது, ஒரு மதிப்பு கிடையாது. அந்த அளவு will feel very happy.
இரத்த தான முகாம்கள்.
இரத்த தானத்தின் அருமையை உணர்த்தி கொடையாளர்களிடமிருந்து பெறப்படும் இரத்தம் எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் உயர்தரமான இரத்த கொடை பிரிவில் சேகரிக்கப்படுகிறது. இதை தங்கள் சேவைக்காக பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் தேவைப்படும் பிற அரசு மருத்துவமனைகளுக்கும் எஸ்ஆர்எம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அனுப்பி உதவுகிறது.
இந்தியாவில் ச சராசரி பார்த்தீர்கள் என்றால் லெஸ் தென் ஒன் பர்சன்ட், ஒரு சதவீதமும் குறைவாக தான் ரத்த தானம் செய்கிறோம். இதனால் ரத்தம் பிளட் ஷார்ட்டேஜ் என்பது பல வகையில் உண்டு. ஸோ இதை பூர்த்தி செய்யும் வகையில் புதிய தலைமுறை அறக்கட்டளை சார்பாக இரத்த தான முகாம்கள் பல நடத்தியுள்ளோம். இந்த இரத்த தான முகாம் பல பேர் பயனுற்றுள்ளனர். இதனால் எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்த பல நோயாளிகளின் அறுவை சிகிச்சைக்கும் இரத்த சோகைக்குமான தீர்வு இரத்த கொடையாளர்கள் மூலமாக பூர்த்தி செய்துள்ளோம். ரத்தத்தை மூன்று வகையாக பிரிப்போம். ஸோ ஒரு ரத்தம் தானம் நீங்கள் செய்தாலும் மூன்று உயிர்களை காப்பாற்றலாம். அதனால்தான் இரத்த தானம் என்பது உயிர் தானம் என்போம் நாம் கூறுவோம்.
வள்ளி செய்தி மடல்கள் சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியம் குறித்த பல செய்திகளை தாங்கி தமிழிலும் ஆங்கிலத்திலும் வருகின்றன வள்ளி செய்தி மடல்கள். இம்மடல்களில் விழிப்புணர்வு கட்டுரைகள், வள்ளி திட்டச் செயல்பாடுகள், வள்ளி நலச் சுவரொட்டிகள், கருத்தரங்க உரைகள், மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் மற்றும் பயனாளர்களின் அனுபவங்கள், தொடர்பு முகவரிகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மேலும் மருத்துவ விழிப்புணர்வூட்டும் கேள்விகளும் தலா நான்கு தெரிவுகளையும் கொண்ட படிவமும் வழங்கப்பட்டு வெற்றி பெற்றோருக்கு பரிசுகளும் வழங்கப்படுகின்றன. கிராமங்கள் தோறும் வள்ளி மருத்துவ செய்தி மடல் வாசகர் வட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றின் கூட்டங்களில் இச்செய்தி மடல் கருத்துகள் அனைவரையும் சென்றடையும் வண்ணம் படிக்கப்படுகின்றன.
இந்த எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் என்னென்ன சர்வீசஸ் இருக்குது அப்படின்றது இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கே நிறைய பேருக்கு அதோட சர்வீசஸ் பற்றி தெரியல. ஸோ அந்த சர்வீசஸை நம்ம மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால என்னென்ன சிகிச்சைகள் கொடுத்துட்டு இருக்காங்க, என்னென்ன துறைகள் இருக்குது அப்படின்ற தகவல்களை நம்ம மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை வள்ளி சமுதாய மருத்துவ செய்தி மடல்களை நாம் வெளியிட்டு வரோம். இந்த செய்தி மடல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் வருது. இந்த செய்தி மடல்ல என்னென்ன கண்டென்ட் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, கண் மருத்துவத்துறை, நரம்பியல் துறை, சிறுநீரகத்துறை, மகப்பேறு, எலும்பியல் துறை, இது போன்ற துறைகளில் என்னென்ன சிகிச்சைகள் கொடுத்துட்டு இருக்காங்க, அதோட வசதிகள் என்ன, என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படின்ற தகவல்களை அந்த துறை சார்ந்த தலைவர்களை சந்தித்து அந்த தகவல்களை சேகரித்து ஒவ்வொரு மாசமும் ஒரு ஒரு துறையை பற்றி நம்மளோட நியூஸ் லெட்டர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த எஸ்ஆர்எம்மோட ஹாஸ்பிட்டலோட சர்வீசஸை இந்த மாதிரி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது நிறைய பேருக்கு, ஓ நம்ம பக்கத்துல இருக்க எஸ்ஆர்எம் இவ்வளோ நாளாக அதுல என்னென்ன சேவைகள் இருக்குன்றது நமக்கு தெரியல, ஆனா இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த அறக்கட்டளை, இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த எஸ்ஆர்எம்ல, இவ்வளோ சர்வீசஸ் இருக்கு, இவ்வளோ துறைகள், இவ்வளோ சிகிச்சை இருக்குன்றது இந்த செய்தி மடல் மூலமா அந்த மக்களுக்கு போய் சேருது.
வள்ளி ஆரோக்கிய தூதர்கள் வள்ளி மருத்துவ திட்டத்தின் மூலம் பயன்பெற்றவர்கள் மற்றும் இத்திட்டத்தின் அருமையை உணர்ந்தவர்கள் ஆகியோரில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வள்ளி ஆரோக்கிய தூதர்களாக பொறுப்பேற்கின்றனர். இவர்கள் மேற்கண்ட அனைத்து சேவைகளையும் வறிய மக்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள உற்ற துணையாக திகழ்கின்றனர்.
நான் புதிய தலைமுறை ஃபவுண்டேஷனில் வள்ளி அம்பாசிடராக இருக்கிறேன். எங்கள் ஏரியாவில் கூடலூரில் இருக்கிற நிறைய மக்களுக்கு மெடிக்கல் கேம்புக்கு நிறைய மக்களை வந்து அங்கே இருக்கிறவங்களெல்லாம் அழைச்சிட்டு வர்றது தான் என்னோடய வேலை. பஸ் அரேஞ்ச் பண்ணி நான் அவங்கள கூட்டிகிட்டு வந்து டாக்டர்லாம் பார்த்து செக் பண்ணி ட்ரீட் பண்ணி டேப்லெட் வாங்கி கொடுத்து லஞ்ச்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குறோம். ரத்த தானம் வந்து நிறைய பண்ணியிருக்கிறோம். எங்கள் ஏரியாவில் இருந்து ஜனங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பிளட் கேம்ப் நடத்திருக்கிறோம். எஸ்ஆர்எம்லேயும் பிளட் கேம்ப் இருக்கிறப்பையும் எங்கள் ஏரியா ஜனங்களெல்லாம் கூட்டிகிட்டு வருவோம் நாங்கள். எங்கள் ஏரியா ஜனங்களுக்கு உடல் நலன் மேலே அக்கறை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அக்கறையை ஊட்டி இந்த திட்டத்தை பற்றி அவங்களுக்கு எடுத்து கூறி விளக்கி அவங்கள அழைச்சிட்டு வந்து treatment பார்த்துட்டு திரும்ப கொண்டு விடுறதுல நான் ரொம்ப பெரிய மன மகிழ்ச்சி அடைகிறேன்.
நான் புத்தேரியில் வசிக்கிறேன். என்னுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ முகாம் நான் நிறையா செஞ்சுருக்கேன். அது இல்லாமல் வந்து பிளட் கேம்ப் நிறையா பண்ணிருக்கேன். ஆனால் வள்ளிக்காடுங்கிறது நல்ல திட்டம். பிரஸ்ட் கேன்சரோ மற்ற ஏதாவது சம்மந்தமாக இருந்தாலும் ஸ்கேனிங்கோ இல்லை வந்து அப்டன் ஸ்கேனோ ஏதாச்சும் எடுக்கிறாங்கன்னா அந்த கார்டு மூலிமா யூஸ் பண்ணுறப்ப அவங்களுக்கு வந்து நிறையா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுனால பண செலவும் கொஞ்சம் சுமையும் குறையுது. அவங்களுக்கு என்ன அறிகுறி இருக்குதோ அதை கூட கொஞ்சம் டக்குன்னு டெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லை இது மூலிமா கிடைக்கிது.
ஒரு தடவை எங்கள் ஊர் கேம்புக்கு வந்தாங்க. அப்போ மக்களை தேடி மருத்துவம் வந்திருக்கு எஸ்ஆர்எம் சொல்லி என்ன நான் நண்பர் மூலியமாக கேள்விப்பட்டு வந்து பார்த்ததுல என்னுடைய பொண்ணுக்கு வந்து டைஃபாய்டு ஜுரம் வந்து அதை உடனே கூட்டிட்டு வந்து அட்மிட் மருத்துவமனையில் சேர்த்து இப்போ கொஞ்சம் குணமாகி. அதே போல் எனக்கும் நானும் பார்த்தேன், நானும் எனக்கு குணமாயிடுச்சு. எங்களுக்கு சு- சுற்று வட்டாரத்தில் சொந்த பந்தம் எல்லாமே வந்து நல்ல மாதிரி மருத்துவ சேவையில் நல்லா வந்து குணமாகிருக்காங்க. நானும் இந்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு எடுத்து சொல்வேன். வள்ளியம்மை மூலியமா, அம்பாசிடர் மூலியமா நான் கடந்த ஒரு நாலஞ்சு ஆண்டுகளாக மக்களுக்கு மருத்துவ சேவை சிறப்பாக செய்து வருகிறேன்.
மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுவதற்கு அடிப்படை ஆரோக்கியத்தின் தரம் மேம்படுவது. அதற்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை எஸ்ஆர்எம், ஆம்ஃபினால், குயிக் ஹீல் போன்ற உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்களோடு இணைந்து சேவையாற்றி வருகிறது. இச்சேவை மக்களின் பேராதரவுடன் நாளுக்கு நாள் விரிவடைந்து கொண்டே செல்கிறது. மேலும் பல பெரு நிறுவனங்களும் புதிய தலைமுறை அறக்கட்டளையோடு இணைந்து செயல்பட விருப்பம் காட்டுகின்றன.
ஆம்ஃபினால் ஆம்னி கனெக்ட் என்கின்ற ஒரு மிகப்பெரிய அமெரிக்க நிறுவனம் நம்முடைய புதிய தலைமுறை அறக்கட்டளைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு ஆம்புலன்ஸ் வழங்கினார்கள். அந்த ஆம்புலன்ஸ் மூலம் நாம் பல மக்களுக்கு அவசர சிகிச்சை கொடுத்துள்ளோம். இரண்டாவதாக குவிக் ஹீல் என்கின்ற ஒரு ஆன்டிவைரஸ் நிறுவனம். இந்த குவிக் ஹீல் என்கின்ற நிறுவனம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனாவில் உள்ளது. அவர்கள் பெயருக்கேற்றாற் போல் எப்படி அவர்கள் கணிப்பொறிக்கு தங்களுடைய ஆன்டிவைரஸ் மூலம் ஒரு பாதுகாப்பாக இருக்கிறார்களோ, அவர்கள் நமக்கு கொடுத்த ஒரு Mobile clinic, நடமாடும் மருத்துவமனை மூலம் ஒரு மிகப்பெரிய சேவையை செய்துள்ளார்கள். புதிய தலைமுறை அறக்கட்டளை பதினைந்து ஆண்டுகளாக மக்களை திரட்டி சமூக நலனுக்காக களப்பணியில் ஈடுபடுகிறது. உங்களுக்கு சேவை செய்வதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம்.
இவ்வலைக்காட்சியின் வாயிலாக விரிவடையும் சேவைகள் குறித்த அனைத்து செய்திகளையும் மக்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் நல்லுள்ளங்கொண்ட தனி மனிதரோ, இயக்கமோ, நிறுவனமோ எவராயினும் உழைப்புதவி, நிதியுதவி, நிபுணத்துவ உதவி என எவ்வகையிலும் புதிய தலைமுறை அறக்கட்டளையோடு இணைந்து செயல்பட விருப்பமெனில் வரவேற்கிறோம். அறம் வளர்க்கும் புரவலர்களை போற்றி புகழ மகிழ்வோடு காத்திருக்கிறது புதிய தலைமுறை அறக்கட்டளையின் வலைக்காட்சி. தொடர்புக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை, இருபத்தி நான்கு ஜி என் செட்டி சாலை, தியாகராய நகர், சென்னை ஆறு லட்சத்து பதினேழு. அன்பால் இணைவோம், அறம் வளர்ப்போம், அகிலம் காப்போம்.